வெளிப்புறத்து என்ஜினில் வரக்கூடிய அந்த ஃபில்டர், அந்த வடிகட்டிகள்லாம் என்னெல்லாம் பராமரிப்பு பணிகளில் எந்த அளவு டீசலில் தரவழி போக்குவரத்து மாதிரி இத்தனை கிலோமீட்டரில் மாற்றணும் அப்படின்லாம் பண்ணக்கூடாது. இதில் எப்படின்னா 100 லிட்டர் டீசல் ஓடுனுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் டீசல் டேங்க்கு. இந்த டீசல் டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 5 லிட்டர். இது எல்லா மீனவர்களுக்குமே தெரியும். இந்த 5 லிட்டர் டீசல் கன்சியூம் ஆகும் அப்படின்னா இதுலேருந்து டீசல் எங்கே போகும் அப்படின்னா இதோட பிரைமரி ஃபில்டர், லிஃப்ட் பம்பு, அப்புறம் நமக்கு அங்கே இருக்கக்கூடிய டீசல் ஃபில்டர். ஸோ இந்த டீசல் ஃபில்டருக்குள்ளே போகும்போது எத்தனை லிட்டர் டீசல் இருக்கும்போது நம்ம அதை மாற்றணும். நிறைய மீனவர்களுக்கு அது தெரியல. ஒரு சில மீனவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபில்டருக்கு பதிலாக அந்த துணியை வச்சிடுறாங்க அந்த இடத்துல. எதாக இருந்தாலும் ஃபில்டர் தானே பண்ண போகுது, வடி கேட்டால் தான் போகுது, அதுக்கு நான் ஒரு துணியை வச்சிடுறேன் அப்படின்லாம் வச்சு டீசலில் ஃபில்டரை வைக்காமல், ஃபில்டரை மாற்றாமல், தகுந்த நேரத்தில் மாற்றாமல் நிறைய இன்ஜினில் பிரச்சனைகளை அவங்களே உருவாக்கிக்கிட்டு கடைசியில் எங்களுக்கு பராமரிப்பு பணியில் நிறைய செலவாகுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த டீசல் ஃபில்டர் மாற்றுறது எப்போ அப்படின்னா, முதல்ல ஒரு 100 லிட்டர் டீசல் ஓடிடுச்சு அப்படின்னா டீசல் ஃபில்டர் ஒரு 45 ரூபாலேருந்து 100 ரூபாக்குள்ளே இருக்கும். அந்த ஃபில்டரை ஸ்பேர் வச்சுக்கோங்க, நீங்களே மாற்றிடலாம். அதில் மேலே இருக்கிறதுக்கு ஒரு 10 mm ஸ்பேனர் வேணும், அதில் ஒரு காப்பர் வாஷர் இருக்கும். அதை மட்டும் நல்லா நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உள்ளே ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், கழட்டி இருக்கும்போது இன்னொரு ஓரிங் இருக்கும், கருப்பு கலரில் இருக்கும். இந்த மூணையும் மேலே இருக்கிற காப்பர் வாஷர், நடுவில் இருக்கிற ஓரிங்கு, கீழே வரக்கூடிய அந்த ஸ்ப்ரிங்கு, இந்த மூணையும் சரியான இடத்துல பொருத்தி நீங்கள் டைட் பண்ணிட்டீங்கன்னா வேறு எந்த பிரச்சனையுமே வராது. அந்த ஃபில்டரை மட்டும் நீங்கள் ஸ்பேராக எடுத்து டெக்குக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. எப்படி மீனவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருள் சாப்பாடை எடுத்து வைக்கிறாங்களோ அது மாதிரி இன்ஜினுக்கு தேவையான பொருள்கள், டூல்கள்லாம் என்ன பண்ணணும், டெக்குக்குள்ளே தூக்கி வச்சிடணும். ஸோ அப்போனா ஒரு மெக்கானிக்கு கூப்பிட்டு டீசல் ஃபில்டர் மாற்றணும்லாம் நினைக்காதீங்க. சாதாரண ஒரு 10 mm ஸ்பேனரு, அப்புறம் அதில் இருக்க காப்பர் வாஷரை பார்த்துக்கிட்டு தரையில் நம்ம டீசல் போடும் போது என்ன பண்ணிக்கலாம், அதை டீசல் ஊற்றுறதுக்கு மெக்கானிக்காக கூப்பிட்றோம் இல்லை. அப்படின்னா அந்த டீசல் ஃபில்டர் மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணிக்கணும், இதை இந்த 3 10 mm ஸ்பேனர் வச்சுக்கோங்க, டபுள் எண்ட் ஸ்பேனரு. அப்புறம் அந்த காப்பர் வாஷரை இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. தேய்மானம் அடிச்சிருந்துச்சுன்னா புது வாஷர் போட்டுக்கலாம், அது ஒரு 5 ரூபா 2 ரூபா தான் வரும். அப்புறம் உள்ளே இருக்கிற ஸ்ப்ரிங்கு, ஓரிங், இதை மட்டும் கவனமாக டைட் பண்ணி போட்டுக்கோங்க. இது டீசல் ஃபில்டரில்.